ததீம் த கடதகதாம் த த தஜம் த த ததீம் த கடதகதாம் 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 த ததீம் த ததீம் த கடதகதாம் தரக்கடதகதாம் தரக்கடதகதாம் தாங்கடதக சுணதாம் த த தி ஜும் த த த தி ஜும் த தி தாங்கடதக த தி தாங்கடதக த தி தாங்கடதக த தி த தி த தி த கடதக தரக்கடதகதாம்.
புதுவானமே புதுவையமே, புதுவானமே புதுவையமே, புது வாழ்வு பெற நீயும் வருவாய். புதுவானமே புதுவையமே, புது வாழ்வு பெற நீயும் வருவாய். இந்த புவியோர்கள் தினம் தேடும் மீட்பை.
இயேசு கிறிஸ்துவின் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இந்த நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் நம் தேவனும் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் நம் தேவனுடைய பாதத்தில், பொற்பாதத்தில் சமர்ப்பிப்போம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே இரண்டு கருத்துக்களை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நேற்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் யார் என்பதை வெளிப்படுத்தியவர், இன்று அவர் திருமுழுக்கு யார் என்று அவர் வெளிப்படுத்துகிறார். நம் ஆண்டவர் கேட்கின்றார், இதோ பாலை நிலத்திற்கு சென்றீர்களே, அங்கு இதோ வளைந்து கொடுக்கக்கூடிய நாளனையா பார்க்க சென்றீர்கள்? அந்த பாலைவனத்தில் அல்லது நீரோடைகளில் இருக்கக்கூடிய நாணல், அதாவது அந்த தட்டை வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய நாணலையா பார்க்க சென்றீர்கள்? இதோ திருமுழுக்கு யோவான் அப்படி அல்ல, நம்மை போல பணம் இருக்கக்கூடிய இடத்திலும் செல்வாக்கு இருக்கக்கூடிய இடத்திலும் அல்லது மதில் மேல் பூனையைப் போல இங்கும் அங்கும் சாயக்கூடிய நபராக இல்லை. மாறாக அவர் உண்மைக்கு குரல் கொடுத்தார். அவர் உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்தும் கூட அந்த உண்மையை அவர் கடைசி வரையில அவர் வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் திருமுழுக்கு யோவான் என அவர் கூறுகிறார். இரண்டாவது கருத்தாக, இதோ நீங்கள் பாலைவனத்துக்கு சென்று இதோ மெல்லிய ஆடை அணிந்தவரை பார்க்கவா சென்றீர்? மெல்லிய ஆடை யார் உடுத்துவார்? பணக்காரர்களும் செல்வர்களும் அரச குடும்பத்தார் மட்டுமே விலையுயர்ந்த மெல்லிய ஆடையை அணிவார்கள். அப்படிப்பட்ட நபர் அல்ல.
ஒட்டகத்துடைய முடியை கொண்ட அந்த உடையையும் பாலை நிறத்தில் அவ்வளோ ஒரு அர்ப்பண வாழ்வு வாழ்ந்தவர் திருமுழுக்கு யோவான். ஆகையால் எனக்கு முன்னோடியாக அவர் வந்திருக்கின்றார், எனக்கு சான்று பகரவர் வந்தவர், அவரை போல பெரியவர் யாரும் இல்லை, ஆனால் விண்ணகத்தில் சிறியோரும் அவரை விட பெரியவரே என்று அவர் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் இதோ அவர் அந்த நாணலைப் போல இல்லை, மெல்லிய ஆடை உடுத்தவர்களைப் போல அல்ல. ஆகையால் கிறிஸ்தவ வாழ்வு என்பது எப்போதுமே உண்மைக்கு சான்று பகரக்கூடிய நபர்கள், மதில் மேல் பூனையைப் போல இல்லாமல் இதோ இங்கும் இதோ பணம் இருக்கின்ற இடத்துல, செல்வாக்கு இருக்கின்ற இடத்துல, பெயர் இருக்கின்ற இடத்துல, புகழ் இருக்கின்ற இடத்துல, நேரத்திற்கு ஒரு பேச்சு, இதோ கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற வாழ்வு வாழக்கூடிய கிறிஸ்தவ வாழ்வு அல்ல. அதே போல பகட்டான வாழ்வு வாழக்கூடிய வாழ்வு அல்ல. இதோ உண்மைக்கும் மற்றும் எளிமைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எப்படிப்பட்ட கிறிஸ்தவ வாழ்வு வாழ்கின்றோம்? திருமுழுக்கு யோவானை விட நாம் பெரியவர்களாக வாழ வேண்டும் என்றால் நாம் விண்ணகத்தில் சிறியோரும் பெரியோரே என்று கூறுகின்றார். அப்படி என்றால் நாம் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ வேண்டும்? எங்கு சென்றாலும் எப்படிப்பட்ட நிலையிலும் உண்மையையும் நேர்மையையும் கண்ணியத்திற்கும் கட்டுப்பாட்டிற்கும் கடமைக்கும் நன்னயத்திற்கும் நல் மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்களாக ஒரு முன் உதாரணமுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். நிறைய நேரங்களிலே பகட்டான ஆடை உடுத்துபவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், செல்வந்தர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். எந்த ஒரு நிகழ்விலும் கூட இதோ நகை எவ்வளவு அணிந்து வருகிறார்கள், எப்படிப்பட்ட உடை உடுத்தி வருகிறார்கள், அல்லது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எப்படிப்பட்ட குடும்ப பின்னணியிலே அவர்கள் வருகிறார்கள் என்பதை நாம் கூர்ந்து கவனிக்கின்றோமே தவிர, ஆனால் அதையும் தாண்டி இதோ மனித நேயத்தோடு பார்க்கக்கூடிய நபர்கள் எத்தனை எத்தனை பேர் நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. இதோ ஒரு ஏழை குடும்பத்திற்கு செல்கின்ற போது அல்லது நம்மை விட வசதி குறைந்த நபருடைய திருமண விழாவிற்கோ அல்லது குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கோ செல்லுகின்ற போது நாம் அங்குதான் அவர்களோடு இணைந்திருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட எவ்வளவு நகை, எவ்வளவு பகட்டான ஒரு தோற்றம், இவையெல்லாம் தேவைதான? இதோ எளிமைக்கும் ஏழ்மைக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை நினைத்து பார்ப்போம். இன்று உண்மைக்கு சான்று பகர்கிறோமோ இல்லையோ, அல்லது ஆடைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எத்தனை நபர்கள் இதோ அந்த மெல்லிய ஆடையைப் போல இன்று நம்முடைய குழந்தைகளுக்கு கூட அதிக விலையில் குட்டையான ஆடைகளை வாங்கி தருவதில்லையா? அல்லது ஒரு மெல்லிய ஆடையை வாங்கி தருவதில்லையா? ஆடையெல்லாம் மனிதன் அரை மனிதன் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதற்காக இன்று ஆடையே அரையாக குறைந்து விட்டது என்றால் அது மிகையாகாது. இந்த நாளில் உண்மையும் உண்மையோடு வாழ்வோம், சரியான உடை உடுத்தியும் வாழ்வோம் என்று அந்த ஒரு எண்ணப்பால இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, அப்பா, அந்த நாணலை போலவும் மெல்லிய ஆடையைப் போலவும் நாங்கள் அணிந்து கொள்ளாமல் அல்லது தேடிச் செல்லாமல் நாங்கள் இதோ சரி என்றால் சரி, தவறென்றால் தவறு, ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லக்கூடிய மக்களாக இந்த மதில் மேல் இருக்கக்கூடிய பூனையை நம்ப முடியாது. அது எந்த பக்கம் வேணாலும் தாவலாம். அப்பா, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கொண்டு ஏதோ நாங்கள் அதிலே ஊன்றி வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அழியாதவான் வாழ்வை வழங்கும் தூய அருட்பொய்கை தனை நாடி வருவாய். அழியாதவான் வாழ்வை வழங்கும் தூய அருட்பொய்கை தனை நாடி வருவாய். செழுந்தேனை பழிக்கும் நன்மொழியே என்றும் தெவிட்டாத உணவாகும் விருந்தே. செழுந்தேனை பழிக்கும் நன்மொழியே என்றும் தெவிட்டாத உணவாகும் விருந்தே. மருந்தாகி ஆன்மாவின் பிணியை போக்கி வளமூட்டும் இறைவாக்கை செவியேற்று நடப்பாய். மருந்தாகி ஆன்மாவின் பிணியை போக்கி வளமூட்டும் இறைவாக்கை செவியேற்று நடப்பாய்.